நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய முந்தைய தினம் பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல்கள் வெளியானது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமாக அரசியல் கட்சி தலைவர்கள் இரண்டு பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது ஒவ்வொருவர் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் என்ன வெளியிட்டிருக்காங்க அறிக்கை அப்படின்னா, இந்த செய்தியில், அதாவது நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி அரசு பணிகளில் பெண்களுக்கான 30% இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய உரிய சட்ட திருத்தங்களை அரசு வந்து மேற்கொள்ள வலியுறுத்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். 30% இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படின்னு கூறியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விட்ட அறிக்கை, அந்த இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட அறிக்கை வந்து என்ன விட்டிருக்கிறாரு, அவருடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள வழிகாட்டுதல் சமூக நீதிக்கு எதிராக இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மகளிருக்கு 30% இடங்களை ஒதுக்கிய பின்னர் எஞ்சியுள்ள 70% இடங்களிலும் போட்டியிட அனுமதிப்பது ஆண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் இந்த முறையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் பலர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் எஞ்சிய 70% இடங்களிலும் மகளிரை போட்டியிட அனுமதிக்க தேவையில்லை என்றும் கூறியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அனில்குமார் குப்தா என்பவர் தொடர்ந்த வழக்கில் 1995ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பு சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது என்றும் அவர் சாடியுள்ளார். அத்துடன் மகளிருக்கான 30% இடஒதுக்கீடு முறையை மாற்ற வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.